வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், இருபது ரெஜிஸ்ட்ரேஷன், ஐம்பது ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. டிஎன் எழுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.